நண்பர்களே, தினம் ஒரு மூலிகை வரிசையில் நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டங்கத்திரி அப்படிங்கிற மூலிகை தான் நாம பார்க்க போகிறோம். இந்த கண்டங்கத்திரி எதுக்கு பயன்படுதுன்னா, கண்டம் அப்படின்னா தொண்டை. இந்த தொண்டை சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அதை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் கண்டங்கத்திரி அப்படின்றது. இந்த கண்டங்கத்திரி அநேக இடங்கள்ல வயல் வரப்புகளில் மேட்டாங்காட்டு பக்கம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த கண்டங்கத்திரி பார்த்தீங்க அப்படின்னா இலை வந்து செடி இப்படி தான் இருக்கும். அடுத்து பழம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் பழம் வரும், பச்சை கலரில் காய் இருக்கும். அடுத்து பழுத்த பிறகு அந்த மஞ்சள் கலரில் இருக்கும். இது முட்கள் நிறைந்தது. அதனால வந்து இதை பறிக்கும் போது ரொம்ப கவனமாக பறிக்கணும். நிறைய பேருக்கு சளி தொந்தரவு இருக்கும், ஆஸ்துமா, வீசிங் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த கண்டங்கத்திரியில சூரணம் செஞ்சு கொடுக்கலாம். அதை வந்து பாலில் போட்டு காய்ச்சி குடிக்கலாம். இது ஒரு வகை. அதுவே சிறு குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த காரம் கசப்பு வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டங்கத்திரி லேகியமாகவே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்ட பின்னாடி கொஞ்சம் சுடுதண்ணி கொடுங்க, அல்லது ஒரு வெது வெதுப்பான பால் கொடுங்க. நிச்சயமாக அவங்களுக்கு வந்து சளி தொந்தரவு ஒரு நூறு சதவீதம் நல்ல தீர்வை தரும். ரெண்டாவது, நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கிறதுனால மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு இந்த சளி சார்ந்த பிரச்சனைகள் வராது. அப்படி ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த கண்டங்கத்திரி அப்படின்றது. இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, தைராய்டு பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கண்டங்கத்திரி மிகச்சிறந்த ஒரு நிவாரணத்தை தரக்கூடிய மூலிகை தான் இந்த கண்டங்கத்திரி அப்படின்றது. இதை பறிச்சிங்க அப்படின்னா நல்லா ஒரு தேர்வான வைத்தியர்கிட்ட கொடுத்து நீங்க இதை வந்து மருந்தா தயார் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டங்கத்திரி சூரணம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இந்த கண்டங்கத்திரி சூரணத்தை நான் சொன்ன தொண்டை சார்ந்த பிரச்சனை, அதாவது சளி தொந்தரவாக இருந்தாலும் சரி, தைராய்டு சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தைராய்டுக்கு நீங்கள் எந்த வகையான மருந்துகள் வேணாலும் எடுத்துக்கோங்க. அது கூட இந்த கண்டங்கத்திரி சூரணத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.